வட்டாரத்தின் சிடிபிஓ மீது நடவடிக்கை நடவடிக்கை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அங்கன்வாடி ஊழியர்களை, அங்கன்வாடி உதவியாளர்களை தொடர்ச்சியாக மிரட்டி வரும், தற்கொலைக்கு தூண்டி வரும் சரளாதேவி மீது நடவடிக்கை நடவடிக்கை.
புதூர் வட்டாரத்துல இருந்து பிள்ளைங்க சம்பந்தமா எல்லாரும் நாங்க மொத்தமா பேச வரோம், இப்ப வந்திருக்கோம். ஆஹ் எங்களுக்கு வந்து அதிகாரிகள் வந்து வழி நடத்துறதுக்கு சரியான அதிகாரி அந்த அந்த அம்மா இல்லைன்னு நாங்க தேர்ந்தெடுத்திருக்கோம். ஏன்னா ஒரு அதிகாரின்னா நாங்க இந்த தப்பு பண்ணா இதை திருத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். வாய்ப்புன்றதே கிடையாது. எடுத்த உடனே மெமோ, அந்த மெமோன்றதுக்கு பாதி பேருக்கு என்ன அர்த்தன்றதே தெரியாது. இப்ப வரைக்கும் அடிச்சதுலயே அந்த அம்மா வந்து ஒரு வருஷத்துல அறுபது மெமோக்கு நூறு மெமோ அங்க நிறைஞ்சிருக்கும். மெமோன்னா என்னன்னே தெரியாம நாங்க வாங்குற பத்தாயிரம் சம்பளத்துல இந்த மெமோ என்ன மெமோ, மெமோ வாங்கி நாங்க எங்க போய் வீட்டுல போய் உட்காந்துக்கிடவா எப்படின்னு கேட்க, நாங்க காலையில எட்டரைக்கு உள்ள வந்தா வீட்டுக்கு நாலு மணிக்கு தான் போறோம். நாலு மணி இந்த அம்மா விசிட்டு வந்தா அந்த நாலு மணிக்கு இந்த அந்த அம்மா நோட்டை தூக்கிட்டு போயிருது ஆபீஸ்க்கு. நாங்க அந்த நோட்டை வாங்க நாலரைக்கு அந்த அம்மா பின்னாடி நாங்க ஆபீஸ்க்கு வர வேண்டியது இருக்கு. வந்து எட்டு மணிக்கு தான் வீட்டுக்கு போகணும். அந்த எட்டு மணி வரைக்கும் அந்த நோட்டை வாங்க தோயா உட்காந்து தொங்கிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க வேண்டியது இருக்கு. ஆஹ் எல்லாமே இன்டீரியல் ஏரியா. விளாத்திக்குளத்தை பொறுத்தவரை, புதூரை பொறுத்த வரைக்கும் பாத்துக்கோங்க, எல்லாமே இன்டீரியல் ஏரியா. இந்த ஆட்டோ பிடிச்சு போகணும்னா ரெண்டாயிரம் இருநூத்தி ஐம்பது ரூபா ஆகும். மாசத்துக்கு இப்படி நாலு தடவை வரைஞ்சா ஆயிரம் ரூபாய் ஆகி போச்சு.
இப்ப இரநூத்தம்பது அந்த அறநூறு.
இப்படி வேணும்னு தான் பண்றாங்க, இதை வேணும்னு தான் பண்றாங்க. பிடிச்சவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு மட்டும் அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு மட்டும் சாதகமா நடந்துக்கிறாங்க. இதுக்கு ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த அம்மா இன்சார்ஜ் வாங்கி எடுத்துருக்காங்க. அதுல எங்களுக்கு இசிசி ட்ரைனிங்க்கு ஐம்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இந்த அம்மா கையாடல் ஆடி இருக்காங்க. அதுக்கு வந்த உடனே இந்த அம்மாட்ட நாங்க ரீசன் கேட்டோம். அவங்க ரீசனை சொல்லவே இல்லை. அத்தோட விட்டு விட்டு அதையும் விட்டுட்டோம் நாங்க. ஆனா அதோட அதோட முடிச்சாச்சு.
உங்களை பழி வாங்க தான் வந்திருக்கோம்னு சொல்லிட்டாங்க.
அதை நாங்க பழிவானவங்க வந்திருக்கோம்னு சொல்றாங்க. அது அந்த நம்பிக்கை அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இனிமேல் நம்ம வர்ற காலத்துல அவங்க நல்லா வழி நடத்துவாங்கன்னு சொல்லி தான் நாங்களும் எவ்வளவோ கோஆபரேட் பண்ணோம். இன்ன வரைக்கும் நாங்க எவ்வளவு எத்தனை சமுதாய வளைகாப்பு இந்த இதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாங்க சமுதாய வளைகாப்பு சிடி போய் இல்லாம அது ஒரு சூப்பர்வைசர் இல்லாம எவ்வளவு இல்லாம சமுதாய வளைகாப்ப நாலு வருஷம் பண்ணியிருக்கோம்.
இந்த ஒரு வருஷம் கடந்துருச்சு.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல பண்ணியிருக்கோம். இந்த வட்டம் இருபத்தி மூணுல இருபத்தஞ்சுல இந்த அம்மாவால இங்க பண்ண முடியல, விளாத்தி குளத்துல பண்ணாங்க. எவ்வளவு சப்போர்ட்டோட ஒர்க்கர் நாங்க எல்லாரும் சேர்ந்து பண்ணியிருக்கோம். ஒரு கோஆபரேட்டே எங்களுக்கு இல்லவே இல்லை. நாங்களும் எவ்வளவோ சொல்லி பார்த்தோம். அவங்க எந்த மூலமா வாங்கணுமோ அந்த மூலமா எல்லாமே வாங்கிட்டாங்க, லஞ்சம்லாம் வாங்கிட்டாங்க. அதை வந்து கொடுக்காதவங்கள இவங்க இப்படி எல்லாம் பேசுறாங்க.
இந்த புகார் எங்கேயும் சொன்னீங்களா?
இதுதான் புகார். புகாரை வந்து எம்எல்ஏ ஆபீஸ்ல போய் கொடுத்துருக்கோம், எங்க கலெக்டர் ஆபீஸ்ல போய் கொடுத்துருக்கோம், அப்புறம் எங்க எங்க பிஓ மேடத்துல கொடுத்துருக்கோம், எங்க எங்க தூத்துக்குடி மாவட்ட அமைச்சர் கீதா ஜீவன் அவங்கள்ட்டையும் கொடுத்துருக்கோம். யாருக்கிட்டையும் கொடுத்து எங்களுக்கு சரியான, அதாவது ஏன்னா அவங்களையும் தப்பு சொல்ல முடியாது. அங்க வந்து நே- இப்ப தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட்ல மொத்தமே ப பதிமூணு பிளாக்ல நாலே நாலு சிடிப்போ தான் இருக்காங்களாம். வேற வழி இல்லாம நாங்க பொறுத்துக்கிட்டோம், இல்லைன்னு சொல்லல. நாங்க இப்ப வேலை பாக்குறோம், தயாரா தான் இருக்கோம். எல்லாருமே வேலை பார்க்க தயார். வேலை பார்க்க தயாரா இருக்க தான் வேலைக்கு வந்திருக்கு. எட்டரைக்கு போனா நான் மூன்றரைக்கு தான் வீட்டுக்கு வெளியில வர்றோம். அப்படி இருக்கோம். நாங்க நிரந்தர ஊழியர் ஆகிறதுக்கு எவ்வளவோ போராடுறோம், இன்னும் போராடுவோம். அதை நாங்க வே- ஒரு காலமும் இது பண்ண போராடி தான் நாங்க ஜெயிப்போம். நிரந்தர ஊழியர் ஆகிறதுக்கு நாங்க என்னென்ன நடவடிக்கை எடுக்குமோ எல்லா போராட்டம் தான் செய்வோம். ஆனா எங்களுக்கு சரியான வலியுறுத்தல் இல்லாம ஒரு ஒரு கொண்டு வ- சரி, ஆ, அம், அப்புறம் வ- இதுல இதுல இது இதை விட கொடுமை ரொம்ப என்னன்னா, ஆயா இருந்து டீச்சர் இருந்து வேலை பார்த்தா அது ஒரு பிரச்சனையே இல்லாத வேலை. இப்ப எங்க இதுல தொண்ணூத்தாறு சென்டர் இருக்கு. அதுல எண்பதே எண்பது டீச்சர் தான் இருக்காங்க. எழுபத்தொன்பது அறுபத்தஞ்சு ஆயா தான் இருக்காங்க. இருபத்தி முப்பது ஆயா முப்பது இதுக்கு காலி பணியிடங்கமா இருக்கு. இதுல நாங்க இன்சார்ஜ் பக்கமும் தயாரா இருக்கோம். மினி சென்டர்னா காலையில அஞ்சு காலையில அந்த பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு இந்த பள்ளிக்கூடத்துக்கு மதியம் முதல் ம- நாங்க மு- நாங்க முத இதா வேலை பார்க்குற பள்ளிக்கூடத்துக்கு மதியத்துக்கு அப்புறம் போக வேண்டியது இருக்கு. அப்படி நாங்க வேலை பார்க்கலன்னா அதுக்கு மெமோ. இப்படி பார்த்தா நாங்க எப்படி பார்க்க முடியும்?
அந்த அம்மா வர நேரம் இல்லைன்னா நீங்க சோறே போடலையேன்னு சொல்றாங்க.
இங்க இங்க வேலை பார்த்துட்டு அங்க போனா அங்க இல்ல ஆள் இல்லைன்னு அங்க மெமோ கொடுக்குறாங்க. அங்க வேலை பார்த்துட்டு இங்க வந்தா இங்க மெமோ. இப்படி இருந்தா நாங்க எப்படி வேலை பாக்குறது? ஒரு இடத்துல வழி நடத்தணும். அப்ப அதிகாரிகள் தான் பார்க்கணும் அது என்ன ஏதுன்னு. அவங்க வ- சரியான அப்ப இன்சார்ஜ் பாக்குறவங்க யார் பக்கத்துல இருக்காங்க அவங்கள பார்த்து போடணும்ல. முடியாத வேணுன்றவங்களுக்கு இன்சார்ஜ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, வேண்டான்றவங்களுக்கு அதுவும் வயசானவங்கள பார்த்து போடுறாங்க. அவங்க எப்படி பாப்பாங்க? அவங்க எப்படி பாப்பாங்க? வயசானவங்க இப்ப இருக்கிற செல்லு செல்லு இருக்கிறதுல வயசானவங்க எப்படி பாப்பாங்க?
கடைசியில வேலை வேண்டாம்னு எழுதி கொடுத்துட்டு போயிட்டு அதையும் சொல்றேன்.
அவங்களுக்கு பாதி கண்ணு தெரியாது. நான் ஐம்பது வயசுக்கு மேல யாருக்கு செல்லு கண்ணு தெரியுது? வயசானவங்களுக்கு இன்சார்ஜ் கொடுக்குறாங்க. அந்த சென்டர்ல ஒண்ணு ஒண்ணு இருபத்தஞ்சு செ- இருபத்தஞ்சு பிள்ளைங்க, மொத்தம் ஐம்பது பிள்ளைங்க. ஐம்பது பிள்ளைகள் எப்படி பார்க்க முடியும்? எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா எங்களுக்கு? எஃப்எஸ்ஆர் எஃப்ஆர்எஸ் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் எப்படி வயசானவங்க பாப்பாங்க? அப்ப நாலு பேர்ட்ட கேட்கணும்ல, இது இங்க இருக்கு எப்பா இவங்க வயசானவங்க, இவங்களுக்கு பதில் யாரு பாக்குறீங்கன்னு. அந்த இதே இல்ல. அந்த யாருக்கிட்டையும் ஒரு நினைச்சல நான் அவங்க சொல்றவங்களுக்கு தான் போடுவேன், அவங்களுக்கு பிடிச்ச பிடிச்சவங்களுக்கு தான் போடுவேங்கிறாங்க.
நான் சொல்றவங்கள தான் போடுவேன்னு சொல்றாங்க.
இதுக்கு நீங்க தான் எங்க கோரிக்கை என்னன்னா, இந்த அம்மாவை நீங்க வந்து
சரி, உங்க கோரிக்கை அப்படி சொல்லுங்க.
எங்களுக்கு இந்த அம்மா உடனடியா திட்ட அலுவலரை தூக்கிட்டு எங்களுக்கு வேற அம்மாவை கண்டிப்பான முறையில் இப்போதைக்கு
உடனே தூக்க தூக்கணும். எங்களுக்கு வேற அதிகாரிகள் கண்டிப்பா போடணும்.
இதுக்கு முன்னாடி இவங்க எங்க வேலை பார்த்தாங்க?
இன்சார்ஜ் போடணும்.
இதுக்கு முன்னாடி வேலை பார்த்த அவங்க இன்சார்ஜ் தான். அவ்வளவு அழகா எங்களை வழி நடத்தி கொண்டு போனாங்க.
இன்சார்ஜ் தான் அவங்க அவ்வளவு அழகா.
இல்ல, இந்த மேடம் இதுக்கு முன்னாடி எங்க வேலை பார்த்தாங்க?
விளாத்தி குளத்துல வேலை பார்த்தாங்க.
இவங்க வந்து இதுக்கு முன்னாடி வேலை விளாத்திக்குளத்துல வேலை.
அங்கேயும் இப்படித்தான், அங்க விளாத்தி குளத்துல இப்படித்தான் ஏகப்பட்ட இது கை அவங்க சொந்த வேலையை செய்ய சொல்லி கையை காலமுக்க சொல்லி காலை அமுக்க சொல்லி இவ்வளவு வந்து எவ்வளவு ஆர்ப்பாட்டம்னு அவங்க எ- எல்லாம் தாண்டி தான் திரும்பி அ- அரியலூர் போனாங்க. அரியலூர்ல இருந்து இப்ப எங்களை இது பா வழி வாங்குற நோக்கத்தோட தான் வந்திருக்கேன்னு அவங்க வாய் மூலியமா.
நாங்க வந்து இப்போ புதூர் வட்டாரம், தூத்துக்குடி மாவட்டம், புதூர் பிளாக்ல இருந்து பேசுறோம். இப்போ என்னன்னா எங்க குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் எங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்காக அதிகாரிகளை கூட்டும் மனு கொடுத்துருக்கோம். எங்களோட மினிஸ்டர் கீதா ஜீவன் அம்மாவை எங்க பர்சன் நாங்கள் எல்லாரும் போய் பார்த்தோம். அவங்கள்ட்ட பேசுனது கூட நீங்க எதுக்காக போனீங்க, அங்க மினிஸ்டர் பார்த்தவங்கலாம் ரெக்கார்டு இருக்கு, மினிஸ்டர்கிட்ட போனவங்க வீடியோலாம் இருக்குது, போட்டோலாம் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் போனவங்க அவ்வளோ வரையும் உடனே விசிட் விட்டு எங்களை ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கி எங்களை எல்லாரையும் ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க. அவங்க பிடிச்சவங்களுக்கெல்லாம் வே வேகமாக விசிட் போகிறது, பிடிக்காதவங்களுக்கெல்லாம் என்ன செய்யறது, மூணு மணிக்கு மேலே விசிட் போகிறது.
ஆஹ் எங்களோட விசிட் நோட்டெல்லாம் எடுத்துட்டு போயிடுறாங்க. ரொம்ப முக்கியமான காரணம், எங்களோட விசிட் நோட் எடுத்துட்டு போயிடுறாங்க, பார்வையாளர் பதிவேடு. அந்த பதிவேடு எடுத்துட்டு போயிட்டா எங்களை நாலு நாள் அலைய விடுறாங்க. அந்த அலைய விட்டுட்டு இன்னைக்கு வாமா நாளைக்கு வாமா, நான் அங்க போயிட்டேன் இங்க போயிட்டேன்றாங்க. அந்த விசிட் நோட்டை எழுத வாங்க வர்றப்பையும் நாலு மணிக்கு மேல எழுதி கொடுத்து ஏழு மணிக்கு மேல எட்டு மணிக்கு மேல பிள்ளைங்க வீட்டுக்கு போயிடுறாங்க, வீட்டுக்கு போறாங்க. மீட்டிங் நடந்தாலும் எங்களை ஏழு மணிக்கு மேலதான் விடுறாங்க. நாங்க வே- போய் சேர எட்டு ஒன்பது மணி ஆயிருது. இதனால ஒரு பிள்ளை வேலை வேண்டான்னு ஒரு பொண்ணு எழுதி கொடுத்துட்டு போயிட்டா. இங்க ஆமா, எங்க ரொ- ரொம்ப நாங்க கஷ்டப்பட்டு எல்லாம் வில்லேஜ் தான், யாரும் நாங்களாம் குறைஞ்ச சம்பளத்தை குறைஞ்ச ஊதியத்துல வேலை பார்க்குறோம். அதுக்கப்புறமேட்டுக்கு பிள்ளைங்க நிறைய பேரை நீங்க கொத்தடிமையா பர்சனல் வேலைகள்லாம் செய்ய சொல்றாங்க. ரொம்ப நீங்க அதை செய்யுங்க இதை செய்யுங்க எனக்கு ஆஹ், நிறைய சொல்லியிருக்காங்க. அதை சொல்லலாம் வெக்கமா இருக்குது, ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த அளவுக்குலாம் ஒரு அங்கன்வாடி ஊழியர் வேலை பார்க்குறாங்களான்னு அந்த அளவுக்கு வேதனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கோம்.
இதெல்லாம் இங்கே ஆஃபீஸில் சொல்ல சொல்லுவாங்களா இல்லை வீட்டுக்கு கூப்பிடுவாங்களா? அந்த மாதிரி.
இங்கேயும் வ- இது பிள்ளைங்க சொ- நிறைய ஆபீஸ்லயும் நடக்குது, அங்கிட்டு போற சென்ட்ரி ஏரியாஸ்லயும் நடக்குது.